வணக்கம், என் பேர் சுபா. எனக்கு ரொம்பவும் பிடிச்ச படம் வந்து உலகம் சுற்றும் வாலிபன். எம்ஜிஆர் அவர்கள் 2 வேடங்கள் நடித்திருப்பாரு. லதா, மஞ்சுளா, அசோகன், எம்.என். நம்பியார், நாகேஷ் பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு.
1973ஆம் வருடம் வந்த இந்த படம். அந்த காலத்துல சுவரொட்டி விளம்பரங்கள் தான் முக்கியமானதா இருந்தது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி விளம்பரம்னா சுவரொட்டி விளம்பரம் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா அந்த நேரத்துல சுவரொட்டி விளம்பரங்களுக்கு வரிகள் கூட்டினதுனால விளம்பரமே பண்ணாம ரிலீஸ் ஆன படம் உலகம் சுற்றும் வாலிபன். எனக்கு அப்போ ஒரு 7-8 வயசு தான் இருக்கும். எங்க அப்பாவுக்கு எம்ஜிஆர் படங்கள்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதனால அவர் அழைச்சின்னு போவாரு. ஆக்சுவலி இந்த படம் பார்த்தா 100 நாட்கள் கழிச்சு தான் எங்களுக்கு டிக்கெட்டே கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த படமே போய் பார்த்தோம். 200 நாட்களுக்கு மேலே ஹவுஸ்ஃபுல்லாக இந்த படம் ஓடினது. அது ஒரு பெரிய ரெக்கார்டு. அதே மாதிரி பொருட்செலவு பார்க்கும்போது அதிக அளவு செலவு பண்ணி எடுத்தாங்க. எம்ஜிஆர் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கார். எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசை, ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் கூட சேர்ந்து தயாரித்த படம். அந்த காலத்துல ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் பார்க்கறது பண்றதுங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அந்த வகையில இந்த படம் நிறைய முழுக்க முழுக்க ஃபாரின்ல நிறைய எடுத்திருக்காரு. சிங்கப்பூர், ஜப்பான், தாய்லாந்து, சைனா நிறைய இடங்களுக்கு போய் இந்த படங்கள் எடுத்திருக்காரு. நிறைய பாடல்கள், மிகவும் இனிமையான பாடல்கள் நிறைய இருக்கு இந்த படத்துல. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் அப்படிங்கிற பாட்டுல அவர் எல்லா இடங்களையும் கவர் பண்ணியிருப்பார் அந்த பாட்டிலேயே. அங்க எக்ஸிபிஷன் ஜப்பான்ல நடந்தது இந்த பாடல்ல நிறைய கவர் பண்ணியிருப்பார். இப்ப நம்ம ஒரு எல்லாரும் இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் பார்க்கறதுக்கான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் இந்த படத்தின் மூலமா கிடைச்சது. எப்பவுமே எம்ஜிஆர் சொல்லுவாராம், நம்ம படம் வந்து பார்த்தாங்கன்னா சந்தோஷமா போகணும், மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும், பார்த்து என்ஜாய் பண்ணணும், என்டர்டெய்னிங் இருக்கணும் அப்படின்னு எப்பவுமே சொல்லுவாராம். அந்த மாதிரி வந்து அவரோட படங்கள் வந்து எப்பவுமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு என்டர்டெய்னிங் தான் அவர் படங்கள் இருக்கும். அதோட பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த படத்துல 8 பாடல்கள் மேல இருக்கு, எல்லாமே ஹிட் சாங்ஸ் தான். அந்த மாதிரி பாடல்கள், சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதேன்னு கருத்துக்கள் சொல்லக்கூடியவர்.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
அந்த மாதிரி எல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி பார்க்குற படம்னா அது எம்ஜிஆர் படம் மட்டும்தான் நான் சொல்வேன். ஸோ நாங்கள் எம்ஜிஆர் படங்கள் நிறையா பார்ப்போம். இந்த உலகம் சுற்றும் வாலிபன்கிறது வசூல் வாரி குவித்த படம்னு சொல்லுவா. எப்படி இது ரிலீஸ் ஆக போகிறது, இது விளம்பரமே சுவரொட்டி விளம்பரம் இல்லாமல் எப்படி இது ரிலீஸ் ஆக போகிறதுன்னு எல்லாருமே இது பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் அது ரிலீஸ் ஆகி 200 நாட்களுக்கு மேலே ஓடின படம் இது. வசூலில் சாதனை குவித்த படம், எல்லோராலும் பாராட்டப்பட்ட படம். அந்த மாதிரி எம்ஜிஆருக்கு வந்து அவர்களுக்கு ஒரு தனி ஒரு ரெகக்னிஷன் இந்த உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற படத்தில் அவர் நடிச்சதால அவருக்கு கிடைச்சது. ரொம்ப நல்ல படம், ரொம்ப என்டர்டெய்னிங் படம்னா அது இந்த படம் தான். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Thank you.
எங்கே நன்மை இருந்த போதும் ஏற்றுக்கொள்ளும் உலகம் அங்கே வந்து தழுவிக்கொண்டு போற்றும் நல்ல இதயம். சிரித்து வாழ வேண்டும்.